அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. எங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? அஞ்சலி, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி எல்லாம் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு டென்ஷனில் நான் உங்ககிட்ட வந்து அப்படி பேசிட்டேன், கத்திட்டேன், நான் பண்ண தப்பு தானே, அதுக்காக பார்த்தேன்ல உங்கள் தம்பிங்க எப்படி என்னை அடிக்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த வீட்டில் எனக்குன்னு எந்த மரியாதையும் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இந்த வீட்டில் இருக்கன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? என் மேலே இருக்க பாசத்தில் ஏதோ அவங்க அடிச்சிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டான்றாங்க. என்னால் எப்படி பெருசாக எடுத்துக்க முடியாது இருக்கும், ஏன்னா இதை நினைக்கும் போதெல்லாம் இன்னும் எனக்கு கஷ்டம் மட்டும்தான் இருக்குன்றாங்க. இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு இதை யோசிக்க யோசிக்க என்னால் தாங்க முடியலன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க முரளிகிருஷ்ணா. உடனே அஞ்சலி இருந்துட்டு, எங்க இங்கே பாருங்க, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, எதுக்குங்க இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணீங்கன்ட்டு அஞ்சலி எவ்வளோ சமாதானப்படுத்துறாங்க. வேணும்னு இந்த இடத்துல பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு முரளிகிருஷ்ணா அந்த அளவுக்கு நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அஞ்சலி இருந்துட்டு, சரிங்க நீ தம்பிங்க இது மாதிரி பேச மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்றாங்க. உண்மையாக அஞ்சலி கண்டிப்பாக இனிமேல் கண்டிப்பாக அவங்க அப்படி பேச மாட்டாங்க, தேவையில்லாத நீ எதை பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல அஞ்சலி அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. சரி ஓகேன்றாங்க. அப்புறம் அஞ்சலி அங்கேருந்து வந்தோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அஞ்சலி, இதே மாதிரி தாண்டி ஒவ்வொன்றும் நடக்கும்போது உன் தம்பிங்களை உங்ககிட்ட இருந்து பிரிக்க போறேன் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா நக்கலை சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அக்கான் கிட்ட வந்து பேசுறாங்க ஆகாஷ் இருந்துட்டு. ஆனால் அப்பயுமே அஞ்சலி பேசுறதுல அக்கா எங்க பேச மாட்டேங்கிற பின்ன அவர் உன்னுடைய மாமா ஃபர்ஸ்ட்டு உன் மாமா கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், ஆனால் அவருக்கான மரியாதையை கொடுக்காத நீ இந்த அளவுக்கு பண்றியா, அது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.